ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிளவுஸ் கட்டிங் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பிளவுஸ் கட்டிங் பண்ணி பழகுறீங்க அப்படின்னா ஒரு விதமான தடுமாற்றமாக இருக்கா? அப்போ அளவு பிளவுஸ் வச்சு இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். இப்போ புதுசாக நீங்கள் பிளவுஸ் கட்டிங் பண்ணி பழகுறீங்க அப்படின்னா எந்த சைஸ் ப்ளவுஸாக இருந்தாலும் ஒரு மீட்டர் கிளாத் எடுத்துக்கணும். அது இல்லாத பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் கஸ்டமர் என்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னா இந்த அளவு ப்ளவுஸ் எனக்கு கரெக்டாக இருக்குங்க, இதில் எந்த மிஸ்டேக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பிளவுஸ் கட்டிங் பழகுறீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் சரியான அளவு ப்ளவுஸை வச்சு தான் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏதாவது மிஸ்டேக்கான அளவு ப்ளவுஸை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. அதே அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கிற அளவு ப்ளவுஸாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ப்ளவுஸ் கிளாத்தை ரெண்டாக மடித்து அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பகுதி என்ன பார்த்துருக்க மாதிரி நான் கிளாத்தை மடிச்சுக்கிறேன். உங்களுக்கு கை எப்படி கட் பண்ணுறதுன்னு இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் சொல்லித்தரேன். இப்போ கை எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு இந்த ஆம்கோல் சுற்றளவு எல்லாமே இதுலேயே உங்களுக்கு கிடக்குங்கிறது வந்துடும். அப்போ உங்களுக்கு பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட்டு நீங்கள் ஈஸியாக கட் பண்ணிடலாம் கை கட் பண்ணி முடிச்சாவே. இப்போ கை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா ஒரு கால் இன்ச் வந்து இந்த அடிப்பாட்டம் ஏற்றம் இறக்கம் இருக்கும், பிசுறு இருக்கும். அதனால் லைட்டாக ஒரு கால் இன்ச் கட் பண்ணி எடுத்துட்டு கையோடைய அடிப்பாட்டம் மடித்து தைக்கிறதுக்கு நார்மல் ஃபுல்வாயில் ப்ளவுஸாக இருந்தாலும் காட்டன் ப்ளவுஸாக இருந்தாலும் ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுங்க. எதனால் ஒன்றரை இன்ச் அளவு வைக்க சொல்கிறேன்னா ஃபஸ்ட்டு அரை இன்ச்சில் ஒரு மடிப்பு மடித்து தைப்போம், மறுபடி ஒரு இன்ச்சில் ஒரு மடிப்பு மடித்து தைச்சோம் அப்படின்னா தான் எம்மிங் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்கும் பொழுது ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். அந்த அடிப்பாட்டம் சுருண்டாமல் இருக்கும்ல, ஒரு மாதிரி சுருங்கி சுருங்கிக்கிட்டு போயிடும். அதனால தான். இப்போ அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த கோட்டு மேலேயே இந்த கையளவு இப்படி வைங்க. இப்போ சரியாக அந்த கோட்டு மேலே அளவு ப்ளவுஸோடைய கை மட்டும் எடுத்து இதே போல் இப்படி வைக்கணும். இதே போல் இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம எந்த இடத்த மார்க் பண்ணணும் அப்படின்னா கையோடைய உயரம், கையோடைய உயரத்தை முதல்ல மார்க் பண்ணுங்க. இதே போல் வச்சு கையோடைய ஹைட்டு எந்த இடத்துல முடியுதோ இந்த ஜாயிண்ட் தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துட்ட. இப்போ கையோடைய ஹைட் எங்கே முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணணும். தையலுக்காக அரை இன்ச் மேலே மார்க் பண்ணணும். இப்போ கையோடைய ஹைட்டுக்கு மார்க் பண்ணியாச்சுங்களா. அடுத்து கையோடைய சுற்றளவு. இப்போ கையோடைய சுற்றளவு நல்லா அப்படி கிளாத்தை நகர்த்தி விட்டு இந்த இடத்துல மெயினாக அப்படி ஒரு மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து கையோடைய ஆம்கோல் சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு கையோடைய ஆம்கோல் சுற்றளவு எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக மேலே தள்ளி மார்க் பண்ணணும் அரை இன்ச்சு. இதே போல் அப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ ப்ளவுஸ் கிளாத்தை எடுத்துருவோம். எடுத்துட்டு இப்போ கையோடைய ஹைட் எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துக்கு நேராக அப்படி ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணுங்கள். அடுத்து இந்த இடத்துல அந்த ஆம்கோல் சுற்றளவுக்கிட்ட இப்படி மேலே மார்க் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட ஒரு மார்க்.
மேல் கோட்டோட தான், கீழ் கோட்டில் கோடு போடக்கூடாது, மேல் கோட்டில். இப்போ இந்த இடத்துல இப்படி அடையாளப்படுத்திட்டு இந்த பாயிண்ட்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தையலுக்காக ஒன்றரை இன்ச் அளவு விடணும். இப்போ எப்படி த கைக்கு த வந்து ஒன்றரை இன்ச் அளவு விட்டுருக்காங்க அளவு ப்ளவுஸில், அதே போல் ஒன்றரை இன்ச் தையலுக்காக எக்ஸ்ட்ரா இருக்கான்னு பார்க்கணும். இப்போ எனக்கு கிளாத் வந்து சரியாக இருக்குது, தையலுக்கு ஒன்றரை இன்ச் எக்ஸ்ட்ரா வருது. அதே போல் இந்த இடத்துக்கிட்டையும் ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணணும். இது எதுக்கான அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை ஒன்றரை இன்ச் தையலுக்கான அளவு. இந்த பாயிண்டில் நான் கோடு போடுற இடத்துல மட்டும்தான் நீங்கள் கோடு போடணும். இது வந்து தையலுக்கான அளவு ஒன்றரை இன்ச் தையலுக்கு விட்டாச்சுங்களா. அதுக்கு அடுத்த பாயிண்ட் நம்ம எந்த இடத்த மார்க் பண்ணணும் அப்படின்னா இப்போ மேலே அடுத்து இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஒன்றரை இன்ச் அளவு வைக்கணும். இந்த மேல் கோட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன்றரை இன்ச் அளவு வைங்க. ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த ஒன்றரை இன்ச்சுக்கும் இங்கே தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு வச்சேன் பாருங்கள், அதுக்கும் ஒரு கிராஸில் ஒரு கோடு, இப்படி இந்த ஷேஃபில் ஒரு கோடு, இதே போல் கோடு போட்டுட்டு இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் டேப்பை வச்சு எத்தனை இன்ச் இருக்குன்னு பார்க்கணும். எனக்கு சரியாக எத்தனை இன்ச் வருது அப்படின்னா ஆறரை இன்ச் வருது. அப்போ ஆறரை இன்ச் வந்துச்சுன்னா நான் மூணே கால் இன்ச்சில் சென்டராக ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். மூணே கால் இன்ச்சில் ஆறரையில் பாதி மூணே கால் இன்ச் பக்கம் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து இப்படி ஒரு வளைவு, அடுத்து இந்த பாயிண்ட்லேருந்து மேலே மேல் வளைவு கொடுக்கணும். இப்போ உள் வளைவு கொடுத்தாச்சுங்களா ஒரு அரை இன்ச்சில், அடுத்து மேல் வளைவுலும் அரை இன்ச்சு இதே போல் இப்படி சேவ் கொடுத்து மார்க் பண்ணி வரையணும். இப்படி நீங்கள் வரைஞ்சி கட் பண்ணும்பொழுது தான் உங்களுக்கு கைக்கிட்ட சுருக்கம் வராமல் இருக்கும். அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும், கையோடைய இந்த ஆம்கோல் சுற்றளவை அளந்து பார்க்கணும். ஷோல்டர்லேருந்து இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் வர சுற்றளவை அளந்து பார்க்கலாம். இந்த ஆம்கோல் சுற்றளவு எட்டு இன்ச் வருது. அப்போ இதே எட்டு இன்ச்சு இந்த பாயிண்டில் வருதான்னு பார்க்கணும். ஒன்றரை இன்ச்சை சேர்க்கக்கூடாது, ஒன்றரை இன்ச்சை சேர்க்காத எட்டு இன்ச் வருதான்னு பார்க்கணும். எனக்கு இப்போ சரியாக எட்டு இன்ச் வருதுங்களா? இந்த இடத்துல இருந்து தையலுக்கு ஒன்றரை இன்ச் வரணும். இப்போ இந்த இடத்துல இருந்து எட்டு இன்ச்சும் தையலுக்கு ஒன்றரை இன்ச்சும் அளவு வச்சாச்சு. அளவு வச்சுட்டு இனிமேல் நம்ம அடியோட கட் பண்ணிக்கலாம். பாருங்க, அப்படியே வச்சு அடியோடு அப்படியே வளைவு கொடுத்து இப்படி கட் பண்ணிவிட்டு அடுத்த பாயிண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா உள் வளைவு எடுக்கணும். கைக்குழி கட் பண்ணணும். கைக்குழி கட் பண்ணுறது எப்படி நம்ம கட் பண்ணணும் அப்படின்னா மேல் பீஸ் ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து கட் பண்ணணும். இங்கே வந்து எம்மிங் பண்ணுறதுக்கு சிசர் கட் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இந்த இடத்துலையே அடையாளத்துக்காக ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக ஒரு சிசர் கட் கொடுத்தாச்சு.
இப்போ மேல் பீஸ் ரெண்டு பீஸ் மட்டும் எடுங்க, அடியோட இல்லை, மேல் பீஸ் ரெண்டு பீஸ் எடுத்து அந்த ஒன்றரை இன்ச்சை தள்ளி தான் வந்து இப்படி குடஞ்சி கட் பண்ணணும் கைக்குழி. இப்படி நீங்கள் கட் பண்ணுனீங்கன்னா தான் கைக்கிட்ட சுருக்கம் வராமல் இருக்கும். நீங்கள் குடையாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா லைட்டாக ஒரு கால் இன்ச்சு மட்டும் குடஞ்சி கட் பண்ணுறேன்னு பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுருக்கங்கிறது வரும். ஒரு முக்கால் இன்ச் பக்கம் இப்படி குடஞ்சி கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கை கிட்ட கொஞ்சம் கூட சுருக்கம் வராமல் இருக்கும். அடுத்து நம்ம பேக் பார்ட் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ப்ளவுஸை இதே போல் மடிங்க. பேக் பார்ட்டை நம்ம அளவு வச்சு கட்டிங் பண்ணும் பொழுது இந்த ஃப்ரண்ட்டு வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது. அதனால் இதே போல் இப்படி ஃப்ரண்ட் அப்படி உள்ளே அப்படி மடித்து விட்டுட்டு இப்படி பேக் பார்ட்டை மடிக்கணும். இதே போல் இப்படி மடிங்க. இப்படி மடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேயும் அதே போல் தான் அடி பாட்டம் கிராஸ் இல்லாமல் ஒரு கால் இன்ச் நேராக கோடு போட்டு அந்த பிசுரை கட் பண்ணிடணும். நம்ம இந்த கிளாத் இருக்கே பிசுரோட அப்படியே வச்சு நீங்கள் மார்க் பண்ணி நீங்கள் எப்பவும் கட்டிங் பண்ணக்கூடாது. ஒரு கால் இன்ச் நேராக கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ நம்ம எப்படி மடித்து போட்டிருக்கேன், கரபாகம் எனக்கு ஆப்போசிட்டில் வர மாதிரி கிளாத்தை மடித்து போட்டுட்டு அடி பாட்டம் மடிச்சு அடிக்கிறதுக்காக ரெண்டு இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணணும். இப்போ நார்மல் ஃபுல் வாயில் ப்ளவுஸாக இருந்தாலும் ஹாட்டன் ப்ளவுஸாக இருந்தாலும் ரெண்டு இன்ச் அளவு வச்சுக்கிங்க. புதுசாக ட்ரை பண்ணுறவங்க அடிப்பாட்டம் மடிச்சடிக்க ரெண்டு இன்ச் வச்சு அந்த கோட்டுக்கு மேலே இப்படி பேக் பார்ட் அளவு இப்படி தூக்கி போட்டு வைக்கணும். இப்போ இதே போல் இப்படி வச்சு பாருங்கள். இப்படி ப்ளவுஸை நல்லா இப்படி நேராக அளவு ப்ளவுஸை நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கணும். சுருக்கத்தோடலாம் ட்ரை பண்ணக்கூடாது. சுருக்கம் இல்லாமல் இருக்க ப்ளவுஸாக தான் நீங்கள் கட்டிங் பண்ணி பழகணும். இப்போ இதே போல் இப்படி வச்சு பார்க்கும் பொழுது எனக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளாத் இப்படி எக்ஸ்ட்ரா தெரியுது. ப்ளவுஸோடைய கிளாத்து அளவு ப்ளவுஸ் இப்படி வச்சு பார்க்கும் பொழுது தெரியுதேன்னு சொல்லி நான் என்ன பண்ணுறேன், இப்படி நகர்த்தி இப்படி போடக்கூடாது. இப்படி அளவு ப்ளவுஸ் அப்படி நகர்த்தி வச்சிட்டிங்கன்னா கழுத்து அகண்டு போயிடும். அதனால் ப்ளவுஸ் எந்த வாட்டத்தில் இருக்கோ அந்த வாட்டத்தில் தான் நீங்கள் அளவு ப்ளவுஸை வைக்கணும். பாருங்க, இப்போ இப்படி நேராக இப்படி வைக்கணும். இதுதான் சரியான அளவு. இப்படி தான் வைக்கணும். கிளாத் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நகர்த்திலாம் வைக்கக்கூடாது. இதே போல் இந்த பாயிண்ட் இருக்கட்டும். இது நம்ம டாட் பிடிக்க எக்ஸ்ட்ரா அளவுக்கு விட்டு விட்டுக்கலாம், பேக் பார்ட்டை டாட் பிடிக்க. இப்போ அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். இப்போ இந்த பின் கழுத்து இறக்கம் எந்த இடத்துல முடிஞ்சிருக்கோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணிக்கணும். அடுத்து கழுத்தோடைய அகலம் எந்த இடத்துல தெரியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக தள்ளி ஒரு கால் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து ஷோல்டர் அகலம் எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணுங்கள், தையலுக்காக அரை இன்ச் தள்ளி மார்க் பண்ணுங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஆம்கோல் சுற்றளவு, ஆம்கோல் சுற்றளவு எந்த பாயிண்டில் முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக மேலே கொஞ்சம் மார்க் பண்ணிக்கணும். இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அதே பேக் பார்ட் சுற்றளவு எந்த இடத்துல முடியுதோ அடையாளத்துக்காக ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ இதே போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஷோல்டர் அரை இன்ச் நம்ம மேலே பிடிக்கணும், அதுக்காக ஒரு அரை இன்ச் மேலே மார்க் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இந்த அளவு ப்ளவுஸை எடுத்துருவோம். எடுத்துட்டு இப்போ இந்த இடத்துல அப்படியே கவனமாக பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணணும், நெக்குக்கிட்ட ஃபஸ்ட்டு கோடு தெரியுதுங்களா, அந்த ஃபஸ்ட்டு கோட்டிலேருந்து பாஸ் ஷேப்பில் இப்படி வரைங்க. மேல் கோட்டோட கீழ் கோட்டில் மார்க் பண்ணக்கூடாது, மேல் கோட்டோட. அப்போ தான் நம்ம தச்சு திருப்பும் பொழுது கரெக்டாக அந்த கீழ் கோட்டு அளவு வந்துடும். இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு அரை இன்ச் கம்மி பண்ணி ஷேப் கொடுத்து அப்படியே வரைஞ்சிக்கிங்க ரவுண்ட் ஷேப்பில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நான் டாட்டுக்கு அரை இன்ச் வந்து இந்த இடத்துட்ட வருது பேக் பார்ட் டாட்டுக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த தையலுக்காக இவுத்த ஒன்றரை இன்ச் மட்டும் அளவு வச்சிங்கன்னா போதும். ஏன்னா அங்கே அரை இன்ச் நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன், அதனால் இந்த இடத்துல இருந்து ஒன்றரை இன்ச் டாட்டுக்கு தான் வந்து இந்த இடத்துட்ட முன் பாயிண்ட்லேயே வந்துருதுங்களா, அதனால தான். அதே இந்த பாயிண்ட்ல இருந்தும் ஒன்றரை இன்ச் அளவு வைக்கணும். இது தையலுக்கான அளவு. ஆம்கோல் சுற்றளவு எந்த இடத்துக்கிட்ட முடியுதோ அந்த இடத்துல மார்க் பண்ண பாருங்க, அந்த மேல் கோட்டில் இருந்து ஒரு ஒன்றரை இன்ச் இதே போல் இப்படி கோடு போட்டுக்குங்க. இது எதுக்கான அளவு அப்படின்னா தையலுக்கான அளவு. இப்படி ஒன்றரை இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா தையலுக்கு விடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி எல் ஷேப்பில் மார்க் பண்ணுங்க. இப்படி எல் ஷேப்பில் இப்படி மார்க் பண்ணிவிட்டு இதிலிருந்து தான் நம்ம ஆம்கோல் சுற்றளவு வரையணும். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து எத்தனை இன்ச்சு நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா சரியாக ஒன்னே கால் இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணுங்கள். ஒன்னே கால் இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு டேப் அப்படி வைங்க. இப்போ இங்கே அஞ்சு இன்ச்சு வருதுங்களா, அப்படி டேப் அப்படி மடித்து இப்படி அந்த அஞ்சு இன்ச்சு தெரியுது பாருங்க, அந்த பாயிண்டில் மடித்து சென்டராக ஒரு மார்க். அதே போல் இங்கேயும் அப்படி தான் டேப்பை இதே போல் வச்சு அந்த ஒன்றரை இன்ச்சுக்கு தள்ளி இதே போல் இப்படி வச்சு சென்டராக டேப்பை வச்சு ஒரு மார்க் இதே போல் இப்படி பண்ணிவிட்டு அப்படியே சுற்றளவு வரைஞ்சிக்கிங்க. வளைவு கொடுத்துக்கலாம். உங்களுக்கு ஸ்கேல் கூட இருக்குது, வாட்டம் வரல அப்படின்னா நீங்கள் ஸ்கேலில் கூட வளைவு எடுத்துக்கலாம். இப்போ இங்கே நம்ம எத்தனை இன்ச் அளந்தோம், கைக்கு சுற்றளவு எட்டு இன்ச் அளந்தோம். அதே எட்டு இன்ச்சு இங்கே ஆம்கோல் சுற்றளவு இருக்கான்னு பார்க்கணும். ஷோல்டர் அரை இன்ச்சு விட்டது போக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எட்டு இன்ச் வருதான்னு பார்க்குறேன். இப்போ எனக்கு சரியாக எட்டு இன்ச் வருது. இப்போ பாருங்க, இன்னொரு டைம் அளந்துக்கலாம். ஆம்கோல் சுற்றளவு மறுபடியும் அளந்து பார்க்குறேன். எனக்கு எட்டு இன்ச் வருது. எட்டுங்கிறது ஒரு எட்டே கால் கூட இருக்கலாம், ஒரு கால் இன்ச் அதிகமாக கூட இருக்கலாம். ஆம்கோல் சுற்றளவு கம்மியாக வெட்டி நீங்கள் தச்சு தச்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கம்கட்டு அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஆம்கோல் சுற்றளவு மட்டும் எப்பவும் சின்னதாக வெட்டாதீங்க.
அடுத்த ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கில் டாட் பிடிக்கணும். அப்போ அந்த டாட்டோடைய உயரம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸில் எத்தனை இன்ச் பிடிச்சிருக்காங்க, மூணு இன்ச் பிடிச்சிருக்காங்க டாட்டோடைய உயரம். அப்போ இந்த ஷோல்டரை சென்டர் பண்ணி அப்படியே ஒரு மார்க், கரெக்டாக அந்த ஷோல்டரை சென்டர் பண்ணி மார்க் பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்லேருந்து மூணு இன்ச் மடிச்சு அடிச்சிருவோங்கள, அதனால தான். இப்போ இங்கேருந்து ஒரு அரை இன்ச் கேப் விடுங்க, இந்த இடத்துல இருந்து ஒரு அரை இன்ச் கேப் விட்டு சென்டராக ஒரு மார்க், அவ்வளோதான். இது வந்து நம்ம பேக்கில் டாட் பிடிக்க அளவு. பேக்கில் டாட் பிடிக்கிறப்ப ஷோல்டரை சென்டர் பண்ணி தான் நீங்கள் டாட் பிடிக்கணும். தள்ளி நகர்த்தி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா பேக்கில் வந்து கிளாத்து தூக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அதனால் சென்டர் பண்ணி டாட் பிடிங்க. இப்போ நம்ம கட் பண்ணிக்குவோம். அடுத்து ஷோல்டர், அடுத்து ஆம்கோல் சுற்றளவு. இன்னொரு டைம் சொல்கிறேன், ஆம்கோல் சுற்றளவு சின்னதாக கட் பண்ணிடாதீங்க, ரொம்பவும் பெருசாகவும் கட் பண்ணாதீங்க. ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா நீங்கள் கட் பண்ணி ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணி கொடுத்தீங்கன்னா கூட எந்த ப்ராப்ளமும் வராது. ஆனால் ஆம்கோல் சுற்றளவு ரொம்ப கம்மி பண்ணி அரை இன்ச்சு ஒரே ஒரு இன்ச்சுலாம் கம்மி பண்ணி ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணி தச்சு கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து செட் ஆகாது. அடுத்து நம்ம எப்படி ஃப்ரண்ட்டு பார்ட்டு கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கு ஒரு கால் இன்ச் கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் தையலுக்காக ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா அளவு வச்சு மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு அந்த கால் இன்ச்சு தள்ளி தான் நம்ம மார்க் பண்ணணும். இப்போ பேக் பார்ட் அளவு நான் இப்படி வைக்கிறேன் பாருங்கள். கால் இன்ச் முன்னாடி இழுத்து வைக்கக்கூடாது, கால் இன்ச் விட்டது போக பேக் பார்ட் அளவு இதே போல் வைக்கணும். இதே போல் இப்படி வச்சுட்டு இப்போ இப்படி அடையாளப்படுத்திக்கிறேன். அடையாளப்படுத்திட்டு கால் இன்ச் விட்டாச்சு. இப்போ இந்த ஷோல்டருக்கு நேராக இப்படி ஸ்கேலால் இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு நெக்கோடைய அகலத்துக்கு நேராக ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்து இந்த ஆம்கோல் சுற்றளவில் இதே போல் அப்படியே மார்க் பண்ணிகிட்டே வாங்க. அடுத்து சைடு இந்த இடத்துக்கிட்ட மட்டும் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க. ஏன் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட சொல்கிறேன்னா நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் ஆம்கோல் டாட் பிடிப்போம், அதுக்காக இந்த பாயிண்ட் வரப்போ மட்டும் ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நேராக ஸ்கேலை வச்சு இப்படி மார்க் பண்ணணும். பேக் பார்ட்டு கிராஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் வந்து கிராஸாக மார்க் பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட்டுக்கு ஃப்ரண்ட்டு பார்ட்டுக்கு நேராக மார்க் பண்ணணும். ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து மெயின் டாட்லாம் பிடிப்போம், அதனால் பேக் பார்ட்டை கணக்கு பண்ணக்கூடாது. இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து இப்படி எல் ஷேப்பில் மறுபடியும் எல் ஷேப்பில் இதே போல் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ கைக்கு எப்படி நம்ம ஒரு முக்கால் இன்ச் பக்கம் கைக்குழி கட் பண்ணணும், அதே போல் இங்கேயும் வந்து கைக்குழி கட் பண்ணணும். அப்போ இதே போல் நம்ம குறைச்சி இப்படி உள்வளைவு கொடுத்தோம் அப்படின்னா தான் ஃப்ரண்ட்டில் கை ஏற்றும் பொழுது சுருக்கம் வராமல் இருக்கும். ஃப்ரண்ட்லேயும் சுருக்கம் வராது, கையிலையும் சுருக்கம் வராது. இப்போ பாருங்கள், அப்படியே வளைவு கொடுத்துக்கிறேன். இது வந்து பேக் பார்ட் வளைவு, அடுத்து நான் போட்டிருக்கிறது வந்து ஃப்ரண்ட்டோடைய வளைவு. நம்ம கட்டிங் பண்ணும் பொழுது ஃப்ரண்ட்டோட வளைவில் தான் நம்ம கட்டிங் பண்ணணும். அரை இன்ச் கம்மி பண்ணி கைக்குழி எப்படி கட் பண்ணணுமோ அதே போல் ஃப்ரண்ட்டு பகுதியும் குடஞ்சி கட் பண்ணிக்கணும். அடுத்து முன்கழுத்து இறக்கம் அளவெடுக்கும் பொழுது ஷோல்டர் அரை இன்ச் விட்டது போக தான் நீங்கள் முன்கழுத்து அளவை வைக்கணும். இப்போ அரை இன்ச் ஷோல்டர் விட்டது போக முன்கழுத்து இறக்கம் அளவு ப்ளவுஸில் இதே போல் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னாவே இந்த வளைவு வந்துடும். இப்போ இந்த பாயிண்ட்லேருந்து அப்படியே அளவு ப்ளவுஸ் இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா முன்கழுத்து இறக்கம் தெரியுது பார்த்தீங்களா? அதே அப்படியே வளைவாக அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே மார்க் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. மேலே ஒரு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வளைவாக வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். இந்த போல் வளைவாக வரைஞ்சிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு முன்கழுத்து அழகாக வந்துடும். அடுத்து கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் டாட் இடையில இருக்கிறத அடையாளப்படுத்தி ஒரு மார்க் பண்ணிவிட்டு பட்டி தையலுக்கு நேராக ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. பட்டி நம்ம தையல் பிடிச்சு தப்பாங்களா அதுக்காக ஒரு அரை இன்ச்சும், அடுத்து இங்கே சென்டராக டாட் பிடிப்போம் அதுக்காக ஒரு அரை இன்ச்சும், இதே போல் மூணு இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. இதே போல் அப்படி மூணு இடத்துல மார்க் பண்ணிவிட்டு இப்போ எடுத்துடலாம். அளவு ப்ளவுஸை எடுத்துட்டு அடுத்த பாயிண்ட் என்ன பார்க்கணும் அப்படின்னா அரை இன்ச் ஷோல்டர் பிடிச்சது போக மெயின் டாட் வந்து மார்க் பண்ணணும். இந்த ஷோல்டர் அப்படி சென்டர் பண்ணிக்கிங்க. இப்படி சென்டர் பண்ணி மெயின் டாட் எந்த இடத்துல முடியுதோ ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக அரை இன்ச் கீழே மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து சைடு சைடும் அதே போல் தான். இதே போல் அப்படி அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. பட்டி தையலுக்கிட்ட தையலுக்காக கீழே மார்க் பண்ணுங்க. இதே போல் இப்படி மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலால் சேஃப் கொடுத்து இதே போல் வரைஞ்சிக்கிங்க. இதே போல் இப்படி சேஃப் கொடுத்து வரைஞ்சிட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவு எடுக்கணும் அப்படின்னா நம்ம டாட் பிடிக்கிறதுல மெயின் டாட்டோடைய அகலத்தை அளவு எடுக்கணும். மெயின் டாட்டோடைய அகலம் எத்தனை இன்ச் அளவு ப்ளவுஸில் இருக்குது? ரெண்டரை இன்ச் இருக்குது. அப்போ நான் கால் இன்ச் தையலுக்கு விட்டது போக ரெண்டரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சும் இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன்றே கால் இன்ச்சும் அளவு வச்சுக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப கப் ஷேப் ஷார்ப்பாக வேணால் ஒன்றரை ஒன்றரை வைங்க, இல்லை மீடியமாக போதும் அப்படின்னா ஒன்றே கால் இன்ச்சு வச்சுக்கிட்டோம்னா போதும். ஏன்னா இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் இல்லை, நார்மல் ப்ளவுஸ் தான். இப்போ இங்கே டாட்டோடைய உயரத்தை அளவு வைங்க. அரை இன்ச் தையலுக்கு விட்டது போக டாட்டோடைய உயரம் எந்த இடத்துல முடியுதோ அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலால் இதே போல் சேஃப் கொடுத்து அடுத்து மார்க் பண்ணுங்கள். இப்போ நான் வெட்டுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேர் கட்டிங் ப்ளவுஸ் தான். நான் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸும் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக புதுசாக பழகிறவங்களுக்கு சொல்லி கொடுத்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொல்லி கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் இடையில வர டாட்டுக்கு ஒன்றரை ஒன்றரை இன்ச் கேப் இடைவெளி இருக்கணும். இதே போல் அப்படியே டேப்பில் ஒன்றரை ஒன்றரை இன்ச் அளவு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே சென்ட்ராக ஒரு மார்க். அடுத்து ஆம்கோல் டாட் வந்து மெயின் டாட்டை பார்க்குற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கே நான் கேப் இடைவெளி இருக்கு பாருங்க, இங்கேருந்து ஒரு ஒன்றரை இங்கேருந்து ஒரு ஒன்றரை ஒன்றரை இன்ச் அளவு வச்சுருக்கேன்.
இதே போல் இப்படி த்ரீ டாட்டு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து அடியோட கட் பண்ணிக்கலாம்.
Competence and competence and
இப்போ அடையாளத்துக்காக கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் டாட் பிடிக்கிறதுக்காக.
important competence and merit are two important qualities.
இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் நம்ம கட் பண்ணும் பொழுது ஃபஸ்ட்டு கோட்டோட கட் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டாவது கோடு தெரியுது பார்த்தீங்களா, அதிலிருந்து கட் பண்ணணும், குடஞ்சி கட் பண்ணணும்.
And binding.
அப்போ தான் ஃப்ரண்ட்டில் சுருக்கம் வராமல் இருக்கும்.
Follow a path of honor and
இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டும் கட் பண்ணியாச்சு. அடுத்து எப்படி பட்டி கிளாத் கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
service service
இந்த டாட் பிடிக்கிறதுக்கெலாம் கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் அடையாளத்துக்காக கொடுத்துட்டு பட்டி கிளாத்துக்கு கிளாத்தை இதே போல் இப்படி டபுளாக மடிங்க. இப்போ நான் ஒரு மீட்டர் கிளாத் எடுத்துருக்கிறதுனால எனக்கு பாருங்கள், இப்போ உள்பட்டிக்கு நான் வேறு கலர் துணி கொடுக்க தேவையில்லை. எனக்கு இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ரெண்டு சைடும் ஃப்ரண்ட்டு பார்ட் ரெண்டு பக்கத்துக்கும் ஒரே கலராக எனக்கு இப்போ நான் பட்டி கட் பண்ண போகிறேன். இதே போல் இப்படி டபுளாக மடிச்சுட்டு இப்போ ஆல்ரெடி ஃப்ரண்ட்டு பார்ட்டு கட் பண்ணி வச்சுருந்த அகலத்தையும் அளவெடுத்துக்குங்க. அதை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா நம்ம டாட் பிடிப்போங்கள்ல, அதனால் பட்டியோட அகலம் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். ஃப்ரண்ட் அகலத்தை விட பட்டியோட அகலம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு ஒரு ஸ்கேல் அளவு வச்சு இதே போல் மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அடுத்த பாயிண்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸ் எடுங்க. அளவு ப்ளவுஸ் எடுத்து பட்டியோட உயரத்தை பார்க்கலாம்.
bow or stop before
இந்த கோட்டிலேருந்து பட்டியோட உயரத்தை இப்படி அளவு வச்சு ஃபஸ்ட்டு ஒரு மார்க்கு, தையலுக்காக மேலே ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்து சைடு பட்டி,
not bow or stop
side பட்டி அந்த கோட்டிலேருந்து இப்படி சைடு அளவு வைங்க.
or stop before
அப்படியே இப்படி சைடு அளவு வச்சுட்டு பட்டி தையல் தெரியுங்களா, ஃபஸ்ட்டு ஒரு மார்க் பண்ணிக்கிங்க, தையலுக்காக மேலே மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கால் இன்ச் விட்டது போக நம்ம அகலம் வந்து ரெண்டரை இன்ச் வச்சோங்கள்ல, அதே போல் தான் இந்த இடத்துல ஒரு கால் இன்ச் விட்டது போக பட்டியோட அகலம் இப்படி ரெண்டரை இன்ச் வச்சுட்டு இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு முக்கால் இன்ச் பக்கம் கம்மி பண்ணிக்கிறேன். முக்கால் இன்ச் பக்கம் கம்மி பண்ணி சேப் கொடுத்து வரைஞ்சிக்கணும்.
E N C E
இப்படி வரைஞ்சி கட் பண்ணி நம்ம ஃப்ரண்ட்டில் ஜாயின் பண்ணாதான் கப் ஷேப் வந்து சூப்பராக வரும். அவ்வளோதான். இதே போல் இப்படி பட்டி கிளாத்தை கட் பண்ணிவிட்டு இந்த கோட்டில் கொஞ்சம் கொஞ்சம் சிசர் கட் கொடுத்துட்டு இப்படி இடையில கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ரெண்டு பட்டி கிளாத்தும் இப்போ பார்த்தீங்கன்னா
C O M
ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டுக்குமே நமக்கு பட்டி கிளாத் பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு.
N C
ஒரு பக்கத்துக்கு ரெண்டு ரெண்டு பீஸ்.
merit are two
உங்களுக்கு பட்டி நல்லா திக்னஸ் வேணும் அப்படின்னா கூட ஸ்டிச்சிங் பண்ணும் பொழுது ஒரு பக்கத்துக்கு நீங்கள் மூணு பீஸ் கூட கொடுத்துக்கலாம்.
two important qualities.
அடுத்து பார்த்தீங்கன்னா கொக்கி பட்டிக்கும் வி பட்டிக்கும் கிளாத் எப்படி நம்ம கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
And
we பட்டி கட் பண்ணுறதுக்கு
important
first ஒரு கிளாத் எடுத்துக்கலாம். அப்படி இப்படி கிளாத்தை டபுளாக மடிக்கணும்.
we must of honor. We must
We பட்டி கட் பண்ணும் பொழுது இப்படி கிளாத்தை டபுளாக மடித்து அகலம் ரெண்டு இன்ச் வர மாதிரி கட் பண்ணணும்.
the path
இது வந்து வி பட்டிக்கு அகலம் ரெண்டு இன்ச் வருதுங்களா, அப்படியே கட் பண்ணிக்கலாம்.
binding it
அடுத்து கொக்கி பட்டிக்கு கொக்கி பட்டிக்கு நம்ம வெட்டும் பொழுது கிளாத்தை இப்படி டபுளாக மடித்து அகலம் ஒரு இன்ச் வர மாதிரி கட் பண்ணணும்.
We must honor. Talk before uh, before anyone for others.
இப்போ நான் அகலம் ஒரு இன்ச் வர மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன்.
Confidence
அடுத்து neck piece. Neck piece cut பண்ணும் பொழுது நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா கிராஸில் தாங்க கட் பண்ணணும், நெடுக்கில் கட் பண்ணக்கூடாது.
important quality. We must follow
நல்லா கிளாத் எந்த பக்கம் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் கிராஸில் கட் பண்ணணும். ஸ்கேலை இதே போல் இப்போ நான் கிராஸாக வச்சுருக்கேன் பாருங்கள்.
honor and
அகலம் ஒரு இன்ச் வர மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ப ஒரு மூணு நாலு பீஸ் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், கிளாத் நல்லா நீண்டு கொடுக்குது. எந்த பக்கம் கிளாத் நீண்டு கொடுக்குதோ அந்த பக்கம் தான் கிராஸ் பீஸ் வெட்டி எடுத்துக்கணும்.
must follow a path.
இப்போ உங்களுக்கு தேவைக்கேற்ப ஒரு மூணு நாலு பீஸ் கட் பண்ணி இதே போல் எடுத்துக்கோங்க.
Follow a path.
இப்போ எனக்கு ஒரு மீட்டருக்கும் எவ்வளோ கிளாத் எக்ஸ்ட்ரா வருது பாருங்கள். எவ்வளோ தாராளமாக இருக்குது நமக்கு ப்ளவுஸ் கட்டிங் பண்ணவே. அதே போல் நீங்களும் ஒரு மீட்டர் கிளாத் எடுத்து யூஸ் பண்ணுங்கள் புதுசாக பழகிறவங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கட்டிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு உற்சாகமான வீடியோவில் பார்ப்போம்.